வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் பதார்த்தம் உருளைக்கிழங்கு வற்றல். எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம் வாங்க. தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு அதனோட தோலை இப்படி நீக்கிடலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு போட்டால் நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வத்தல் எடுக்கலாம். அஞ்சில் ஒரு பங்கு வத்தலாக கிடைக்கும். வாழைக்காய் செத்துவோம்ல, அந்த கட்டையிலேயே வச்சுட்டா இந்த உருளைக்கிழங்குகளையும் செத்தி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை நேரடியாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி இது கிடையாது. உருளைக்கிழங்கை செத்தி வேக வச்சு வெயிலில் காய வச்சு பதப்படுத்தி நம்ம வடவம் வேணுங்கிறப்ப பொரிச்சிக்கிறோம்ல, அதே போல் இதையும் வேணுங்கிறப்ப பொரிச்சிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வத்தல் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு குடுவை அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு அதனுடனேயே எடுத்து வைத்திருக்கின்ற உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பத்து நிமிடங்கள் வேக வைத்தால் போதுமானது. உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போது அதில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வெந்த உருளைக்கிழங்கை மட்டும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எப்போதும் வடவம் போடுவோம்ல, அதே போல தான் நல்ல வெயிலில் பருத்தி துணியில் இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கெல்லாம் ஒவ்வொரு துண்டாக தனித்தனியாக எடுத்து காய வைக்கணும். ஒரு நாள் வெயிலில் உலர்ந்தாலே போதுமானது. நல்லா இப்படி வந்துருச்சு. இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா எப்போதும் வற்றெல்லாம் எப்படி பாதுகாப்பாக வைப்போம், தண்ணி படாமல் மூடி போட்ட பாத்திரத்தில் போட்டு காற்று போகாமன்னு, அதே போல் வச்சுக்கணும். ஏற்கனவே பதிவிட்டிருந்தால் அரிசி அப்பளம், கோதுமை அப்பளம், கறி வடவம், கிள்ளு வடவம், கூழ் வடவம் அந்த பதிவுகளின் தொகுப்பையும் இந்த பதிவின் இறுதியில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம போட்டு எடுத்து வைத்திருக்கின்ற உருளைக்கிழங்கு வற்றலை போட்டு பொரித்துக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு வற்றல் தயார். கூடுதல் சுவைக்காக வேணும்னா இந்த உருளைக்கிழங்கு வற்றல் கூட சிறிதளவு உப்பு, சிறிதளவு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வற்றல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? மற்றும் ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Atchayam.